அடுத்து கடிதம் கலந்த ஒரு வாழ்த்து அட்டை. ஆசிரியர் தின நல்வாழ்த்துகள். சர்வீதா தமிழ்ச்செல்வன், 8 வயது, Sjkt Tamil, Bukit Lintang, Jalan Tambak Paya, Melaka அப்படிங்கிற முகவரியிலிருந்து அனுப்பியிருக்காங்க. அன்புள்ள ஆசிரியர்களுக்கு, ஆசிரியம் என்பது நல்லொழுக்கத்தை முன்னிறுத்தி தன் முன் ஒழுங்கை உயர்த்துவது உயர்ந்த பிறகுதான் உணர முடிகின்றது. ஆசிரியர்களே, உங்கள் உளிகளால் உருவம் கொண்டவை சிப்பிகள் அல்ல சிப்பிகள், சிப்பங்கள் அல்ல சிப்பிகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தாயின் தழுவுதலும் தந்தையின் தார்மீகமும் இரண்டர கலந்தது ஆசிரியம். புரிந்துவிடும் பொழுது முடிந்து விடுகிறது வகுப்புகளும். என் அன்புள்ள தேசிய வகை தமிழ் பள்ளி புக்கிட் லிந்தாங் ஆசிரியர்கள் அனைவருக்கும் ஆசிரியர் தின நல்வாழ்த்துகள். இப்படிக்கு உங்கள் அன்பு மாணவி ஷர்வேதா. ஷர்வேதா இது அழகாக அனுப்பியிருக்காங்க அவங்களுடைய ஆசிரியர்களுக்காக. நன்றி.